அனைத்து விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கால்நடைகளுக்கு வரக்கூடிய உண்ணி ப்ராப்ளம். பாருங்கள், இதுதான் இந்த உண்ணி. இந்த உண்ணியானது மழைக்காலங்களில் அதிக அளவில் நம்ம கால்நடைகளை தொற்றில் ஏற்பட்டு அது மாடு கால்நடைகளோட ரத்தத்தை உறிஞ்சி, அதாவது அதுக்கு சத்துக்கள் உறிஞ்சி மாடு வந்து எலும்புந்தோலுமாக இருக்கிற மாதிரி நமக்கு பண்ணும். இதுக்கு வந்து ஒரு எளிய வழி என்னென்னா, நம்ம எவ்வளோ வழிகள் இருக்குது. இயற்கை முறையில் பார்த்தோன்னா கத்தாழை வச்சு நம்ம ஃபுல்லாக பண்ணி பார்ப்போம். அதுலேயும் நமக்கு பயன் தெரியல. நம்ம மாடுகள் பார்த்திங்கன்னா பாருங்கள், எவ்வளோ உண்ணிகள் இருக்குது. நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணாலுமே, மாடுகள் குளிப்பாட்டினாலுமே இது வரும். மழை காலங்களில் இது மேலும் அதிகமாக இருக்கும். நம்ம வெயில் காலங்களில் குறைஞ்சிரும், ஈஸியாக எளிமையாக கட்டுப்படுத்திடலாம். ஆனால் மழை காலங்களில் நம்மளால் இது கட்டுப்படுத்துவது ரொம்ப கடினமாக இருக்கும். சரிங்களா? இப்போ காட்டுப்புற இந்த போரான் மருந்து நீங்கள் மெடிக்கல் இருக்கும், நீங்கள் இது வந்து மாடுகளுக்கு உண்ணி மருந்து சொட்டு மருந்தாக கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க தருவாங்க இந்த போரானை. இந்த மாடுகளுக்கு இப்போ நான் பண்ணுற மாதிரி ஒரு முதுகில் ஒரு எட்டு வலி, உச்சியில் எட்டு, சைடில் மூணு வரியாக கொடுக்கணும். இப்போ பாருங்க, நான் கொடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சொட்டா சொட்டு சொட்டாக கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். தண்ணி மாதிரி அதிகமாக வேணுமோ கொஞ்சமாக வேணுன்ட்டு அதுக்கேற்ற வகையில் உங்களுக்கு கால்நடைகளை கொடுங்க. ஒரு கொடுத்து ரெண்டே நாளில் உங்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். கால்நடைகள் இருக்க உண்ணி மருந்து உடனடியாக அது குறைஞ்சிரும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முழு காணொலியை பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த காணொலியை கால்நடை வைத்திருக்கும் தங்களது நண்பர்களுக்கு ஷேர் செஞ்சு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
ஆயிடுச்சா பாரு.
ம்.
ம் ம்.